Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் சென்னை விடுதி உரிமையாளர்கள் மற்றும் பணம் செலுத்தும் விருந்தினர் தங்கும் இல்லம் இயக்குபவர்கள் சங்க தலைவர் செல்வகுமார், செயலாளர் கௌரி தனசேகரன் மற்றும் நிர்வாகிகள் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். அப்போது அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: எங்கள் விடுதிகளில் சுமார் 3 லட்சம் பெண்கள் தங்கி பணிபுரிகிறார்கள். 30,000 பெண்கள் பணிபுரிகின்றனர். விடுதி நடத்த அரசு டி லைசன்ஸிலிருந்து விலக்களிக்க வேண்டும். விடுதிகளை பதிவு செய்ய காலம் நீட்டித்து தர வேண்டும். மற்ற சான்றிதழ்களுக்கு ஒற்றை சாளர முறையை அரசு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கோரிக்கை தொடர்பாக துறையின் அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களை சங்கத்தின் பொதுச் செயலாளர் மற்றும் நிர்வாகிகள் சந்தித்து பேசினர். அதனைத் தொடர்ந்து அவர் இது தொடர்பாக நல்ல முடிவு எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் துறையின் செயலாளர் ஜெயஸ்ரீ முரளிதரன் அவர்களை சந்தித்து இது தொடர்பாக பேச கூறினார். இந்நிலையில் எங்களது பொதுச் செயலாளரும் நிர்வாகிகளும் துறையின் செயலாளரை சந்தித்து பேசினர். துறையின் செயலாளரும் உங்களுக்கு தேவையான அனைத்தும் செய்து தரப்படும் என்று கூறியுள்ளனர் என்று இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர்கள் தெரிவித்தனர்.